அந்த பறவை இப்போதான் பறக்க கத்துக்குது போல. பார்க்க சின்ன பறவையாகவும் இருந்துச்சு. meenukkakam உன்னோட வீடு எங்கே இருக்கு, நான் கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பறவையை தன்னோட காலால் கவ்விட்டு போச்சு. பாவம் நம்ம meenukkakam அது தூக்கிட்டு போகிறது நம்ம கழுகோட குஞ்சுன்னு தெரியாமல் தூக்கிட்டு போகுது. கழுகு தன்னோட குஞ்சை தூக்கிட்டு போகிறத பார்த்து மீனுக்காகத்தை பறந்து வந்து அடித்து கீழே தள்ளி தன்னோட அழகால கொத்த போகும்போது கழுகோட குஞ்சு, அப்பா அப்பா நிறுத்துங்க, என்னை காப்பாத்துனது இந்த காகம்தான் அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் சொன்னோன்னே மீனுக்காகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு, நீ யாரு, இங்கே என்ன பண்ற அப்படின்னு கழுகு மீனுக்காகத்துக்கிட்ட கேட்டோன்னே meenukkakam தன் அம்மாவுக்கு நடந்த எல்லாத்தையும் சொன்னோன்னே கழுகு வருத்தப்பட்டு, சரி நான் உனக்கு உதவுறேன் அப்படின்னு சொன்னிச்சு கழுகு. கழுகு அடுத்த ஆபத்தான காட்டை பற்றி சொல்லி அங்கே போகிற வழியவும் சொன்னிச்சு. meenukkakam அங்கே இருந்து பறந்து பாம்பு காட்டை நோக்கி போச்சு. பாம்பு காட்டு பக்கத்தில் போனதும் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. எந்த வித்தியாசமும் காட்டில் தெரியாமல் இருக்கவும் காட்டுக்குள்ளே நுழைஞ்சு காட்டுக்குள்ளே போயிட்டே இருக்கும்போது பாதம் மாறி பாம்பு இருக்கிற இடத்துக்கிட்ட போயிடுச்சு. பாம்பு தூக்கத்தில் இருந்ததை கவனிக்காத meenukkakam பாம்பை பார்த்தோன்னே கத்த பாம்பு முழிச்சிடுச்சு. தன்னோட வாளால மீனுக்காகத்தை சுற்றி இறுக்கமாக பிடிச்சிடுச்சு. meenukkakam வலி தாங்காம கத்தி கதறிட்டே இருக்கும்போது அங்கே கழுகு வந்துடுச்சு. கழுகு வந்து பாம்பு கூட சண்டை போட்டு மீனுக்காகத்தை அங்கே இருந்து போக சொல்லிடுச்சு. மீனுக்காகத்துக்கு கழுகை விட்டுட்டு போக மனசு இல்லை, வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம்னு சொன்னிச்சு meenukkakam. கழுகு, இல்லை நீ போ முதல்ல, அந்த நீரை கொண்டு வா, இந்த பாம்பை நான் பார்த்துக்கிறேன்னு கழுகு சொன்னிச்சு. சரின்னு meenukkagam அங்கே இருந்து மந்திரக்காட்டை நோக்கி பறக்க ஆரம்பிச்சிச்சு. meenukkagam வெகு தூரம் பறந்து வந்து மந்திரக்காட்டை அடைஞ்சிச்சு. காடு பார்க்க பூத்து குலுங்கும் பூஞ்சோலை மாதிரி பூக்களும் காத்துல அசைஞ்சிடும் மரத்தோட சத்தமும் குளிர்ச்சியான காத்தும் தன்னையே மறந்து போக வைக்கிற அழகு அப்படி இருந்துச்சு அந்த மந்திர காட்டோட அழகு. meenukkagam இதை பார்த்து மெய் மறந்து போச்சு. தன்னையே மறந்து பறந்து போயிட்டே இருந்துச்சு. meenukkagam பறந்துட்டே போய் ஒரு பெரிய மரத்துல மோதி தலை சுத்தி பொத்துன்னு கீழே விழுந்துடுச்சு. meenukkagam கண்முழிச்சு பார்த்தா அங்க பக்கத்துல கழுகு உட்கார்ந்து இருந்துச்சு. கழுகை பார்த்தோன்னே meenukkagam சந்தோஷப்பட்டுச்சு. கழுகு மீனுக்காகமும், இங்க மந்திர மரம் எங்க இருக்கு, கண்ணுக்கு எட்டுற தூரம் வரைக்கும் ஒண்ணுமே தெரியல அப்படின்னு பேசிட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஒரு குரல் கேட்டு ரெண்டும் சுத்தி முத்தி பார்க்குது. அங்க ஒன்றும் இல்லை.
அப்போ அவங்க உட்கார்ந்து இருந்த மரத்துல இருந்து ஒரு குரல் கேக்குதுன்னு மீனுக்காகம் கழுகும் திரும்பி பார்த்தா அங்க பேசினது மந்திர மரம். மீனுக்காகத்தையும் கழுகையும் எதுவும் பண்ணாம சாப்பிட உணவு கொடுத்துச்சு மந்திர மரம். அதை வாங்குறதுக்கு முன்னாடி meenukkakam ஏன் எங்களை ஒன்றும் பண்ணல அப்படின்னு கேட்டுச்சு. மந்திர மரம் சொன்னுச்சு, நீயே உன்னோட அம்மாவை காப்பாற்ற போராடுற, உன்னை நாங்கள் கஷ்டப்படுத்த மாட்டோம், உனக்கு உதவி செய்கிறோன்னு சொன்னுச்சு. இதை கேட்டு மீனுக்காக நன்றி சொல்லிட்டு மந்திர மரத்தோட உதவியால் அந்த மூலிகை நீரை கொண்டுக்கிட்டு அங்கே இருந்து போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுச்சு. வேகமாக அம்மா இருக்க காட்டை நோக்கி பறந்து வந்துச்சு. இங்கே மீனுக்காகத்தோட அம்மாவான மந்திர மரம் இறந்து போகிற நிலைமையில இருந்துச்சு. meenukkakam வேகமாக வந்து மந்திர மரத்தோட வேர்ல அந்த மூலிகை நீரை ஊற்றுனோன்னே மந்திர மரம் இழந்த சக்தி எல்லாம் அதுக்கு கிடைச்சிடுச்சு. மந்திர மரம் எங்கே போன, இது எப்படி உனக்கு கிடைச்சதுன்னு கேட்டுச்சு. நடந்த எல்லாத்தையும் முனிவர் சொன்னதையும் சொல்லி மந்திர மரத்துக்கிட்ட சொன்னுச்சு. மந்திர மரம் ஆனந்த கண்ணீர் விட்டு அழுதுச்சு. அதுக்கப்புறம் மீனுக்காகமும் மந்திர மரமும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த காலத்துல பெத்தவங்களை மதிக்காத பிள்ளைங்களும் இருக்காங்க, வளர்த்தவங்களை மதிக்கிற பிள்ளைங்களும் இருக்காங்க. எங்கள் கதையை தொடர்ந்து பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இன்னும் நாங்கள் போடுற கதை எல்லாத்தையும் தொடர்ந்து பாருங்கள்.